நதி என்றால் நீர் மட்டுமில்லை, அது வாழ்க்கையின் சுவாசம். ஆனால் உலகில் சில நதிகள் சாதாரணம் அல்ல. அவை இயற்கை வரைந்த ஓர் உயிருடன் இருக்கும் ஓவியம். இன்றைக்கு உலகை கவரும் 7 மிக அழகான நதிகளை பார்க்கப் போகிறோம். கொலம்பியாவின் இந்த நதி உலகின் அழகான நதி என அழைக்கப்படுகிறது. ஜூலை முதல் நவம்பர் வரை நீரடியில் பூக்கும் மேக்கரேனியா கிளவிகரா எனும் செடி நதியை சிவப்பு, மஞ்சள், பச்சை, இளஞ்சிவப்பு என ஒரு உயிருடன் இருக்கும் வானவிலாக மாற்றுகிறது. இது ஒரு நதி அல்ல, இயற்கை தீட்டிய கலர் பாலட். சீனாவின் கிலின் யங்ஷோ வழியாக ஓடும் இந்த நதி பனிமூட்டத்தில் மூழ்கும் கர்ஸ்ட் மலைச்சிகரங்களால் ஒரு படம் உயிரோட்டத்தோடு நகர்வது போல தெரியும். இங்கு பாம்பு படகுகள் மெதுவாக நகரும் காட்சி ஒரு கனவின் பயணம். இந்த நதி சீன நிலப்பரப்பின் தனித்துவமான அழகை பிரதிபலிக்கிறது. உலகின் மிகப்பெரிய நீர்வள நதி இது. அமேசான் மழைக்காடு பூமியின் 10% உயிரினங்களின் இல்லமாக திகழ்கிறது. பிங்க் ரிவர் டால்பின், பெரும் மரங்கள், 1000 ரகசியங்கள் என இந்த நதி பல அதிசயங்களை தன்னகத்தே கொண்டுள்ளது. இந்த நதி பூமியின் இதயம். அது துடிக்கும் ஒலி, வாழ்க்கையின் அதிர்வு. விக்டோரியா ஃபால்ஸ் உலக அதிசயங்களில் ஒன்று. நீர்த்துளிகள் புகை போல் எழும் அந்த காட்சி த ஸ்மோக் that thunders என அழைக்கப்படுகிறது. பாறைகள் முழுவதும் அதிரும் ஓசை ஆப்பிரிக்காவின் காட்டு சக்தியை உணர வைக்கும். இந்த நதி அதன் பிரம்மாண்டமான நீர்வீழ்ச்சிகளுக்காக உலக புகழ் பெற்றது. ஜெர்மனியின் கருப்பு காட்டிலிருந்து கருங்கடல் வரை ஓடும் இந்த நதி 10 நாடுகளையும் 4 தலைநகரங்களையும் தொடுகிறது. வியன்னா, பிராட்டிஸ்லாவா, புடாபெஸ்ட், பெல்கிராட் என பல நகரங்கள் இதன் கரையில் அமைந்துள்ளன. வரலாறு, கலாச்சாரம், இசை என அனைத்தையும் தன் கரையில் சுமந்து செல்லும் நதி இது. மில்லியன் ஆண்டுகள் கொண்டு பூமியின் மிகப்பெரிய அதிசயங்களில் ஒன்றான கிராண்ட் கேன்யன் உருவானது இந்த நதியின் சக்தியால்தான். பழமையான கற்கள், சிவப்பு பள்ளத்தாக்குகள் என பூமியின் வரலாறு பக்கங்களை இந்த நதி நமக்கு காட்டுகிறது. இது அமெரிக்காவின் மேற்கு பகுதிக்கு உயிர் நாடியாக விளங்குகிறது. ஆசியாவின் நீளமான நதி இது. த்ரீ கார்ஜஸ் உருவாக்கும் அற்புதமான பள்ளத்தாக்குகள் சீன வரலாறு, வர்த்தகம், கலாச்சாரம் என அனைத்துக்கும் நரம்பாக திகழ்கிறது. இது ஒரு நதி அல்ல, முழு நாகரிகத்தின் முதுகெலும்பு. யாங்சே நதி சீனாவின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றியுள்ளது. நதிகள் இயற்கையின் அழகு மட்டுமல்ல, நம் வாழ்வின் ஆதாரம். ஆனால் அவற்றை காணுங்கள், உணருங்கள், காத்து காப்போம். இன்னும் இப்படியான அழகான உலக விசுவல் கதைகளை பார்க்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச நதி எது? நாம மறக்காமல் கருத்தில் சொல்லுங்கள்.